எதிர்கால இந்தியாவில் மாவட்ட ஆட்சித் தலைவர்களாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களாகவும் நீதிபதிகளாகவும் ஆக வேண்டிய ஆகக்கூடிய.
மைசெல்ஃப் திவ்யா. நான் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் சாணத்திக்கல்மேடு கிராமத்துலேருந்து வரேன். நான் 11th 12th M.A.M EXEL matriculation higher secondary ஸ்கூலில் படித்தேன். இப்போ ஸ்டேட் 39 TNPSC group 1 சர்வீஸில் வந்து செக்யூர் பண்ணியிருக்கேன். இதற்கான விதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா M.A.M EXEL ஸ்கூலோடைய டேரக்டர் திரு செல்வகுமார் சார் அடிக்கடி வந்து அவரோட ஸ்பீச்சில் அதிகாரம் வலிமையானது அப்படிங்கக்கூடிய கோட் வந்து யூஸ் பண்ணுவார். எனக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் ரோலில் போகணும்னு ஆசை. ஸோ அதனால நான் சூஸ் பண்ணேன். நான் தான் எங்கள் ஃபேமிலியில் வந்து ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட். என்னோட தம்பி தங்கையருக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம எந்த ஒரு பேக்ரவுண்ட் அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்காம கன்சிஸ்டன்சியோடையும் பர்சிவரன்ஸோடையும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ட்ரீமை வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம்.